வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. பதினொன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்கழி மாதத்தின் இருபத்தி ஆறாம் நாள் வியாழக்கிழமை அமாவாசை. அமாவாசை பார்த்தீங்கன்னா நாளைய தினம் மாலை ஆறு மணி முப்பத்தி ஓரு நிமிடம் வரைக்கும் தான் இருக்கு. இந்த நாளில் உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போ மிக எளிமையான இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. கடன் தீர நிறைய வழிபாட்டு முறைகள் இருக்குது, பூஜை முறைகள் இருக்குது, பரிகாரங்கள் இருக்குது. ஐயோ எனக்கு கடன் வந்துருச்சு அப்படின்னு நம்ம கவலைப்பட்டு உக்காந்தோம் அப்படின்னா கடன் அடைக்கிறதுக்கு வாய்ப்பு கூட உண்டாகாது. வழிபாட்டு முறைகளை நம்ம நேரம் அறிந்து, திதி அறிந்து, ஓரை அறிந்து செஞ்சோம் அப்படின்னா கடன் தீர்வதற்கான ஒரு நல்ல வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதை நம்ம சரியான முறையில் பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா கடன் அப்படிங்கிற பேச்சுக்கு இடமே இருக்காது. ஒருத்தர் வீட்டில் இப்படி தொடர்ந்து கடன் வருது, பணம் சார்ந்த பிரச்சனை வருதுன்னா அதுக்கு ரெண்டு விஷயம்தான் காரணம். ஒன்று, குலதெய்வத்தின் அருள் இல்லை அப்படின்னு அர்த்தம். இன்னொன்று, மகாலட்சுமி தாயார் அந்த வீட்டில் வாசம் செய்யலை அப்படின்னு அர்த்தம். இது ரெண்டையுமே சரி செய்யறதுக்கு தான் இந்த அமாவாசை தினத்துல செய்யக்கூடிய தாந்திரீகம். இந்த தாந்திரீகத்துக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு எலுமிச்சம்பழமும் கொஞ்சம் குங்குமம், இது ரெண்டு மட்டும்தாங்க. உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ எலுமிச்சம்பழத்தை எடுத்து நல்லா சுத்தமாக கழுவிட்டு அந்த எலுமிச்சம்பழத்தில் நீங்கள் எடுத்து வச்சிருக்கீங்க இல்லையா குங்குமம், அந்த குங்குமத்தை கொஞ்சம் தண்ணீர் ஊற்றி கரைச்சி ஸ்ரீம் அப்படின்னு எழுதுங்க. ஸ்ரீம் அப்படிங்கிற எழுத்து மகாலட்சுமி தாயார் வந்து அமரும் இடமாக சொல்லப்படக்கூடிய எழுத்தாக இருக்கு. குங்குமத்தை கொண்டு அதை எழுதி அந்த எலுமிச்சம்பழத்தை தூக்கி ஒரு சிறிய தட்டில் வச்சுட்டு கல் உப்பை எந்த இடத்துல வைப்பீங்களோ அந்த ஜாடியை லேசாக நவுட்டிட்டு அந்த கார்னர்ல, பொதுவாக நம்ம அடுப்பு திட்டில் நம்மளுடைய வலது கை கார்னர் தான் பார்த்தீங்கன்னா கல் உப்பு வைக்கிறதுக்கு சிறந்த இடமா கருதப்படுது. ஏன்னா அந்த இடம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில நமக்கு சுபிக்ஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் இடமாக வாஸ்துப்படியும் சொல்லப்படுது. அந்த இடத்துல நீங்க இந்த எலுமிச்சங்கனிய குலதெய்வத்தையும் மகாலட்சுமி தாயாரையும் வேண்டிட்டு வைக்கும்போது கடன் சார்ந்த பிரச்சனைக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கண்டிப்பா உண்டாகுங்க. அதன் பிறகு மறுநாள் அதை எடுத்து நீங்க சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். ஜூஸ் போட்டு குடிக்கிறதுக்கோ அல்லது எலுமிச்சை சாதம் கிளறதுக்கோ நீங்கள் அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த அமாவாசைக்கு மட்டுமல்ல, ஒவ்வொரு அமாவாசை அப்பவுமே நம்ம இதை மாதிரி தாந்திரிகத்தெல்லாம் செய்யும் போது கடன் அப்படிங்கிற பேச்சு நமக்கு பின்னாடி வர்ற தலைமுறைக்குமே கண்டிப்பாக இருக்காது. தொடர்ந்து செஞ்சு பாருங்க. வாராகி தேவியின் அருளால் உங்க வாழ்க்கையில நிச்சயமா முன்னேற்றம் உண்டாகும். கடன் அப்படிங்கிறது அறவே இருக்காது. வாராகி தேவியின் அருளால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.